பழமோ மிக சிறியது, ஆனால் அதன் பலனோ மிக பெரியது. இந்த வகையில நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறது சப்போட்டா பழம் பற்றி தான். மணில்கரா சப்போட்டா என்ற சப்போட்டா பழத்தின் நன்மைகள் பல. இதன் தூய தமிழ் பெயர் சீமை இலுப்பை. இதற்கு சிக்கு என்ற பெயரும் அமெரிக்கன் புள்ளி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் மெக்சிகோவில் அதிகமாக விளைகிறது. இந்தியாவில் சுமார் 1000 ஆண்டுகளாக சப்போட்டா பயிரிடப்படுகிறது. குஜராத்தில் அதிக அளவில் பயிரிடப்படுவதால் குஜராத்திற்கு சப்போட்டா மாநிலம் என்ற சிறப்பு பெயர் உண்டு. மேலும் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் கணிசமாக பயிரிடப்படுகிறது. இதில் குண்டு சப்போட்டா, பால் சப்போட்டா என இருவகை உண்டு. இப்பழத்தில் குளுக்கோஸ் அதிக அளவில் இருப்பதால் உடலுக்கு அதிக ஆற்றலை தரக்கூடியது. விளையாட்டு வீரர்களுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படும் என்பதால் அவர்களுக்கு இப்பழம் நல்ல பலனை தரும். இதிலுள்ள சில சத்து பொருட்களும் வைட்டமின்களும் இரத்த நாளங்களை சீராக வைக்கும், அதோடு கொழுப்பு படிவதை தடுக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் விரைவில் எடை குறைக்க நினைப்பவர்களுக்கும் இந்த பழம் இயற்கையின் வரப்பிரசாதம் ஆகும். வைட்டமின் ஏ நிறைந்துள்ள சப்போட்டா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயதான காலத்தில் கூட பார்வை குறைபாடு ஏற்படாதாம். இந்த பழம் செரிமான பாதையை சரி செய்வதன் மூலம் உணவு குழாய் அழற்சி, குடல் அழற்சி, குடல் எரிச்சல், இரைப்பை நோய், குடல் நோய் ஆகியவற்றை தடுக்க உதவுகிறது. சப்போட்டா இதய கோளாறுகளை சரி செய்யும் ஓர் இயற்கை நிவாரணி என்று அமெரிக்க ஆராய்ச்சிகள் முடிவு தெரிவிக்கிறது. இதில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தும். சப்போட்டா அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் சருமம் மென்மையாகும், முடி உதிர்வு பிரச்சனைகள் குறையும். ஆரம்ப நிலை காசநோய் உள்ளவர்கள் இப்பழத்தை எடுத்து வந்தால் நல்ல பலன் தரும். பலருக்கு அரிதான பிரச்சனையாக வரக்கூடிய வாய்ப்புண், வயிற்றெரிச்சல் இதற்கு தீர்வு தருகிறது சப்போட்டா. தூக்கமின்றி தவிப்பவர்கள் இரவு உறங்க செல்வதற்கு முன் இதை பழமாகவோ ஜூஸாகவோ சாப்பிட்டு வந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். உடலில் ஹார்மோன் அளவை சமநிலைப்படுத்தும். இதில் பாலிபீனாலிக் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதால் வைரஸ் எதிர்ப்பு, ஒட்டுண்ணி, பாக்டீரியா எதிர்ப்பு போன்ற பண்புகளை கொண்டுள்ளதாக கருதப்படுகிறது. இப்பழத்தில் பொட்டாசியம், இரும்புச்சத்து, நியாசின், டானின், போட்டோதெனிக் ஆசிட் இருப்பதால் செரிமான அமைப்பு முறையின் செயல்பாட்டை சீரமைக்கிறது. இதில் ஒரு வலிமையான மயக்க மருந்து தன்மை இருப்பதால் நரம்புகளை அமைதியடைய செய்து மன அழுத்தத்தை போக்க உதவுகிறது. சப்போட்டாவில் கேசரி, பர்ஃபி, ஐஸ்கிரீம் என விதவிதமான உணவு வகைகள் செய்து ருசிக்கலாம். இதில் அதிக சர்க்கரை சுவை காணப்படுவதால் மில்க் ஷேக்குகளில் சேர்க்கப்படுகிறது. குளிர்காலத்திற்கும் கோடை காலத்திற்கும் ஏற்ற ஒரு பழம் சப்போட்டா.